இவங்க ராமர் கோவில் கட்டுனா வாழ்த்து சொல்லுவாங்க திமுக.
அவ்வளவுதான்.
எப்படி சொன்னாங்கன்னா, ஒரு அமைச்சர் வந்து செங்கல்லாம் அனுப்பிச்சு வச்சார். நம்ம பார்த்தோம்ல.
எல்லாம் பார்த்துட்டு தானே.
ஆமாமா. ஒரு வழியா தீர்ப்பு வந்தபோது இஸ்லாமியர்கள் பக்கம் நிக்கலையே அவரு. அவர் என்ன சொன்னாரு? ஒரு வழியா இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துச்சு. எப்படி? என் குறவலை நரிச்சு இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த பேக் டு தூய்மை பணியாளர் வந்தோன்னா, இதுல வந்து ஆஹ், நான் வி- விட்டதுலேருந்தே தொடங்கணும்னா, இந்த சேவையிலேருந்து அரசு விலகுது.
தூய்மை
அதனுடைய ஒரு நீட்சியா வந்து இந்த த சேவைத்துறையில ஒப்பந்தங்கள் மூலம் தனியார்களை வரவேற்கிறது. ஆஹ் அதனுடைய ஒரு விளைவா ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு இந்த ரெண்டு மண்டலங்கள் சொன்னதை மீறி மா மாமன்ற தீர்மானம் போட்டு ராம்கிக்கு கொடுக்குறாங்க. ஒப்பந்தத்தை கோர்றாங்க. ஒப்பந்தத்தை கோரி ராம்கி என்ற நிறுவனம் ஒப்பந்த புள்ளியை கோரி அது ஒப்பந்தத்தை எடுக்குது. ஒப்பந்தத்தை எடுத்துட்ட பிறகு மு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இவங்க வந்து என்யூஎல்எம் ஸ்டாஃப் கிடையாது. ஒன்று எட்டுலேருந்து நீ வந்து ராம்கி ஸ்டாஃப்.